ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் 2075ல் தமிழ்நாடு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு தமிழ் விஞ்ஞானி ஒரு AI உருவாக்குறாரு. அது தமிழ் நாகரிகத்திற்கான எதிர்கால அபாயத்தை கணிக்கிற மாதிரி அந்த AI அமையுது. ஆனால் அரசாங்கம் அந்த AI முடக்க ட்ரை பண்ணுறாங்க. இந்த AI உண்மைதானா அல்லது அந்த விஞ்ஞானம் தவறாக புரிஞ்சுக்கிறாங்களா? இதை பத்தாங்க இந்த வீடியோ. இது உங்கள் Dharsha Stories. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு இமேஜினேஷன் பண்ணி பாருங்களேன், 2050ல் தமிழ்நாடு எவ்வளோ சூப்பராக இருக்கும், ஒரு AI மாதிரி இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? சரி வாங்க. இப்போ தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய AI நகரமாக மாறி இருக்கு. உலகமே ஆச்சரியப்படும் வகையில் அறிவியல், கலாச்சாரம் மற்றும் ஆன்மீகத்துக்கிடையான ஒரு புதிரான புதிய இணைப்பு ஒன்று ஏற்பட்டிருக்கு. சாந்தன்னு ஒரு பத்திரிகையாளர் என்ன பண்றான், மெரினாக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பழைய நூலகத்தில் ஒரு ஆச்சரியமான ஒரு ரெக்கார்டை கண்டுபிடிக்கிறான். அது ஒரு AI முனிவரோட ரகசிய பதிவுகள். ஆனா அதை படிச்ச சாந்தனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. இந்த முனிவர் ஒரு மனுஷன் இல்லையே, இது ஒரு AI தானே அப்படின்னு கண்டுபிடிக்கிறான். கடந்த 30 வருஷத்துல இந்திய அரசு ஒரு செயற்கை நுண்ணறிவு முனிவரை உருவாக்கியிருக்கு அப்படின்ற விஷயம் சாந்தனுக்கு கிடைக்குது. இது மனிதனுக்கு அறிவுரைகள் வழங்கும் எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய மிகப்பெரிய செயற்கை நுண்ணறிவா இருக்கு. ஆனா அதுல ஒரு திருப்பம். அது என்ன திருப்பம் அப்படின்னா, AI முனிவர் முக்கியமான ஒரு தகவலை மறைச்சு வச்சிருக்கிறாரு அப்படின்ற விஷயம் சாந்தனுக்கு தெரியுது. சாந்தனு என்ன பண்றான், அதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு ட்ரை பண்றான். நூலகத்தில் இருக்கிற எவிடன்ஸ் எல்லாம் சர்ச் பண்ணி பார்க்கும்போது சாந்தனுக்கு ஒரு எவிடன்ஸ் கிடைக்குது. அந்த எவிடன்ஸ்ல என்ன இருக்கு அப்படின்னா, அந்த எவிடன்ஸ்ல AI முனிவர் ஒரு எச்சரிக்கை எழுதியிருக்கிறாரு. அது என்ன எச்சரிக்கைன்னா, தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட போகுது, தமிழ்நாடு AI மாறப்போகுது அப்படின்னு. மனிதர்கள் தங்களோட கலைகள் கலாச்சாரங்களை மறந்துட மாட்டாங்க, தமிழ் கலாச்சாரம் பாதுகாக்கப்படும் அப்படின்னு அந்த எச்சரிக்கையில எழுதியிருந்துச்சு. உடனே சாந்தனு என்ன பண்றான், அந்த AI முனிவர் எழுதி வச்சிருந்ததெல்லாம் கரெக்டு தானா, அந்த கணிப்பெல்லாம் சரியா தான் இருக்குமா அப்படின்னு அந்த AI முனிவர்கிட்ட நேர்ல பேசணுமே, எப்படி பேசுறதுன்னு யோசிச்சு பாக்குறான். ஆனா அந்த AI முனிவர் எங்க இருக்கிறாரு, எந்த இடத்துல இருக்கிறாருன்னு யாருக்குமே தெரியாது. சாந்தனு இதையே தேடிட்டு இருக்கும்போது செங்கல்பட்டுல இருக்கிற பழைய ஆய்வுக்கூடத்துக்கு போறான். அங்க கேடயம் மாதிரி ஒண்ணு இருக்கு. அந்த கேடயத்துல தமிழ்நாடு 50 வருஷத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கும், நிகழ்ச்சிகள்லாம் எப்படி இருக்குன்ற எல்லா விஷயமும் அவ்வளோ தெளிவா எழுதியிருந்தது. சாந்தனு யோசிக்கிறான், அப்ப AI முனிவர் சொன்னது உண்மைதான் போல இருக்கு. அப்ப தமிழ்நாடு மிகவும் தொழில்நுட்பம் சார்ந்த AI உலகமா மாறி இருந்தது. ஆனா மக்கள் தங்களுடைய கலைகள், கலாச்சாரங்கள், ஆன்மீகங்கள், மரபுகள்லாம் மறந்து போற நிலைமை உருவாகிருச்சு. சாந்தனு AI முனிவரோட ரகசிய தகவல்கள் எல்லாத்தையும் நல்லா படிச்சு பார்த்து பொதுமக்களுக்கெல்லாம் சொல்லணும், அவங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரான். அவன் ஒரு புத்தகத்தை எழுத ஆரம்பிக்கிறான். அந்த புத்தகத்தோட பேரு AI முனிவரோட கணிப்பு தமிழரின் எதிர்காலம்னு டைப் பண்றான். இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்விங்க, இந்த கதையில நீங்க என்ன கவனிச்சுங்க? AI முனிவர் அப்படின்றது உண்மைதானா? அவர் கணித்த அந்த எதிர்காலத்தை நம்மளால மாத்த முடியுமா? இல்ல உண்மையிலேயே 50 வருஷம் கழிச்சு தமிழ்நாடு AI மாதிரி இருக்குமா? உங்களோட முடிவை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம்.